அரசு பஸ்ஸுகள் மோதி பதினோரு பேர் மரணம், ஏராளமான படுகாயம். அவலமாக இருக்குது காட்சிகளை பார்க்குற போது. கல்லூரிக்கு அழகப்பா பல்கலைக்கழக கல்லூரிக்கு படிக்க போன பிள்ளை டயானாங்கிற பொண்ணு, அது இறந்து யாருன்னு அடையாளம் தெரியாமல் இருந்து அப்புறம் அதை கண்டுபிடிச்சி அந்த அளவுக்கு செதஞ்செல்லாம் சாகணும்னு என்ன தலையெழுத்தோ, எல்லாம் விதிதானா என்று யோசிக்க வேண்டியிருக்கு. அதே நேரத்தில் வேறு சில விஷயங்களையும் யோசிக்க வேண்டியிருக்கு. பலரும் பல மாதிரி சொல்கிறாங்க ஆராய்ச்சியாளர்கள். இந்த அரசு பஸ் ஓட்டுநர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக வழங்கப்படுகிறதா? நேற்று ஓட்டிருப்பார், ஓ போதுமான ஓய்வு கொடுக்குறாங்களா? இல்லை இன்னைக்கு ஓட்டு நீ சொல்கிறாங்களா? ஏன்னா இந்த மாதிரி வேலைகள்லாம் ஓய்வு எடுத்து தான் செய்ய முடியும். ஒரு காருக்கு ஒரு ஆக்டிங் டிரைவர் கூப்பிட்டு போனால் கூட நான் கேட்பேன், நான் தான் கேட்பேன், நேற்று நைட்டு எங்கே போனீங்க தம்பி? நைஸாக கேட்பேன். நேற்று நைட்டு நேற்று எங்கே போனீங்க அப்படிம்பேன். நேற்று திருச்சிக்கு போனேன் சார், இப்போ திரும்பினீங்க? சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துட்டேன். அப்புறம் அப்புறம் டிவி பார்த்தேன் சார்ம்பா. நேற்று ராத்திரி போயிட்டேன் சார், ரெண்டு மணிக்கு தான் சார் வந்தேன் அப்படின்னா இப்போ தூங்கியிருக்க மாட்டானே அவன், இப்போ இன்றைக்கி நம்மோட ஓட்டணுமே. அப்போ சிந்திச்சு பாருங்க, அப்படி தூக்கம் இல்லாமல் உழைக்க அவன் தயார். ஏன்னா குடும்பத்தை காப்பாற்றணும், உழைப்பை காட்டுவான். ஆனாலும் இய மனித இயல்பு தூக்கம் வரும் இல்லையா? இரவு முழுக்க தூங்கலை, அலைச்சல், உடம்பு வலி எல்லாம் வரும், தூக்கம் வரும். அப்போ பணி சுமையை போதுமான ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து வேலையை கொடுத்து கொண்டே இருந்தாலும் இதெல்லாமே ஏற்படும் இல்லை. பஸ் டிரைவர் ஒருத்தன் தூங்கிட்டா எல்லாருக்கும் இல்லை ஆபத்து. அதனால் அவங்களுக்கு போதுமான ஓய்வு வழங்கப்படுகிறதா? இல்லைன்னா பணி ப்ரெஷருங்கிறாங்கல்ல, ஒர்க் ப்ரெஷர், அங்கே எது யாராலையும் மேலதிகாரியால் அவங்களுக்கு ஒரு ப்ரெஷர் வழங்கப்படுகிறதா? ஏன்னா ஒரு நீண்ட அனுபவம் உள்ள டிரைவரை கொண்டு ஒரு டவுன் பஸ் ஓட்டுன்னு தூக்கி போட்டாச்சுன்னா அவனுக்கு மன வருத்தப்படுவான். இதில் இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, இவங்க உரிய அனுபவம் உள்ளவர்களே அனுப்பியிருக்காங்களா? நீண்ட தூரம் ஓட்டுறதுக்கு, பிஸியான ரோட்டில் ஓட்டுறதுக்கெல்லாம் ஒரு பதினஞ்சு வருஷம் ஓட்டின டிரைவராக இருக்கணும். புதுசாக வந்த உதவி டிரைவரை வச்சு ஓட்டுனதுனால அந்த பிரச்சனைன்னு சொல்கிறாங்க. நான் சொல்லலை, பத்திரிகையில் படிக்கிறோம். இந்த ரூட்டில் ஓட்டுறதுக்கு தகுதி அவருக்கு இல்லை. ஒரு காரு கூட சின்ன காரை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள், பெரிய காரை ஓட்டுறதுக்கு ஒரு ஆள். சில கம்பெனி காரெலாம் ஓட்டுறதுக்கு டிரைவருக்கு அவனே பயிற்சி கொடுக்கான் மூணு மாதம். யாராக இருந்தாலும் இங்கே வாங்க, நாங்கள் பயிற்சி, எங்கள் வண்டி இப்படி இருக்கோம் என்று. அதுபோல் எல்லா பஸ்ஸும் எல்லாரும் ஓட்டிட முடியாது. அப்போ அதுக்குரிய பணி அனுபவம் முக்கியம். அப்போ அனுபவமின்மை தான் காரணங்கிறாங்க, பணிச்சுமை தான் காரணங்கிறாங்க. இப்படி பல எதுவாக இருந்தாலும் இதை தீர ஆராய்ச்சி பண்ணி நிவர்த்தி செய்யாவிட்டால், அடிக்கடி நடந்தால் சிந்தித்து பாருங்கள், நாடு தாங்காது.